சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அம்மா, இந்தாங்கம்மா காஃபி.
என்ன ஏதாவது உருப்படியா நியூஸ் கொண்டு வந்திருக்கியா?
அம்மா, இந்த தடவை அவங்க நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. உச்சி குடுமிய உடும்பு புடியா புடிச்சு ஒரு விஷயம் கொண்டாந்துருக்கேன். இத பாருங்க.
போட்டோல இருக்கிறது தேஜா, அவன் கூட இருக்கிறது யாருன்னு தெரியலையே. இதை எங்க இருந்து பொறுக்குன?
நேத்து ராத்திரி உங்க அத்தை பதுங்கி பதுங்கி குப்பை தொட்டிக்கிட்ட போய் இந்த போட்டோவை சுக்கு சுக்கா கிழிச்சு போட்டாங்க. நான் யாருக்கும் தெரியாம பின்னாடியே போய் எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து ஒட்டி எடுத்துக்கிட்டு வந்தம்மா.
ஆமா, போட்டோவை கொண்டு வந்த சரியா பொறுக்கி கொண்டு வந்திருக்க கூடாது.
சொல்லுங்கம்மா. என்னம்மா நீங்க, தேஜா கூட வேற யாராவது போட்டோல இருந்திருந்தா உங்க அத்தை ஏன் அந்த போட்டோவை கிழிச்சு போடணும்? முதல்ல அந்த போட்டோ அவங்க கைக்கு எப்படி வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க.
என்ன நீ தேவையில்லாம என்னென்னமோ வளர்ற?
இந்த மாதிரி நெக்லஸ நம்ம ரஜினி அம்மா கழுத்துல நான் பாத்திருக்கேன்.
போடி அறிவு கெட்டவளே, இதே மாதிரி நெக்லஸ் வேற யாரும் போட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்றியா?
அப்போ இந்த போட்டோ வச்சு நாம ஒண்ணுமே பண்ண முடியாதாம்மா?
நோனோ, ஏற்கனவே அந்த மோதிர விஷயத்துல எனக்கும் ரஜினிக்கும் தகராறு ஆயிடுச்சு. அண்ணனுக்கு என் மேல இருக்கிற கோவம் இன்னும் குறையல. இப்ப இதை வச்சு பேசினேனா அவ்வளவுதான்.
அப்ப இந்த போட்டோ விஷயத்தை அப்படியே விட்டுட போறீங்களா?
இல்ல, நடு ராத்திரியில அத்தை இந்த போட்டோவை கிழிச்சு போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும். தப்பு பண்றாங்கன்னு மட்டும் புரியுது. இந்த மேட்டரை நான் வேற விதத்துல டீல் பண்ணி அம்மாவையும் மகளையும் அந்த மும்பைக்கே திருப்பி அனுப்புறேன். இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு தெரியுதா? தேஜா. அவன் பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்கே, அது முகம் கிழிஞ்சிருக்கு. இந்த போட்டோக்கும் நம்ம அத்தைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. இல்லனா அத்தை ராத்திரியில யாருக்கும் தெரியாம இந்த போட்டோவை கொண்டு போய் நம்ம கார்டன்ல இருக்கிற குப்பை தொட்டில ஏன் கிழிச்சு போடணும்?
இது என்ன கேள்வி? வேண்டாததை கிழிச்சு குப்பை தொட்டியில தான் போடுவாங்க. உன்ன மாதிரி தேவையில்லாததெல்லாம் வாரி மேலே போட்டுப்பாங்களா?
லுக், நான் சொல்றது அத்தை இதை ஏன் ரகசியமா செய்யணும்? இந்த போட்டோவை பார்த்து ஏன் பயப்படணும்? அந்த போட்டோல அப்படி பயப்படுற மாதிரி என்ன இருக்கு?
கவிதா, ஆக்சுவலாக நீ கோழியாக பிறக்க வேண்டியவ, அதனால தான் குப்பையெல்லாம் கிளறிட்டு இருக்க.
நான் ஒன்னும் குப்பையை கிளறல அண்ணே.
அத்தையும் ரஜினியும் ஏதோ தப்பான ரூட்ல போற மாதிரி இருக்க, அத புரிஞ்சு நடந்துக்கோ.
உன் பார்வையில் தவறு இருக்கு, நீ அதை முதல்ல திருத்திக்க.
ஐயோ, என்ன கொஞ்சம் பேச விடுறியா? தேஜா ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர், அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட அவன் போட்டோ எடுத்திருக்கலாம். ஆனா இந்த போட்டோ அத்தை கைக்கு எப்படி போச்சு? இதை ஏன் அவங்க யாருக்கும் தெரியாம கிழிச்சு போடணும்? இது எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
விட்டா இந்த ஃபோட்டோவில் தேஜா பக்கத்தில் இருக்கிறது அத்தை தான் சொல்லுவ போல இருக்கு. சும்மா விடுவியா? ஏமா அவங்க என்ன இந்த ஃபோட்டோவை பத்திரமா எடுத்து பாதுகாப்பாக ஃப்ரேம் போட்டா வச்சுருந்தாங்க. கிழிச்சு குப்பை தொட்டில் தானே தூக்கி போட்டாங்க. அதை போய் சும்மா நோண்டிக்கிட்டு. ஏமா ஃபோட்டோவை விட்டு போம்மா. ஏற்கனவே ஏதோ கேட்க போய் தான் அந்த ரஜினி உன்னை பலார்னு அரைஞ்சா. திரும்பவும் இதை போய் கேட்டு அற வாங்க போற. போம்மா.
அண்ணே.
வாங்க தம்பி.
ம் ம் ம்
என்ன நீ வாயை திறக்க மாட்டேங்கிறாரு?
ஆ, அது ஒன்றும் இல்லை, பாதாம் அல்வா சாப்பிட்டாரா, அது ஒட்டிக்கிச்சு. பேசுங்க.
வாடா தம்பி, உட்காரு உட்காரு.
என்ன விஷயம் அண்ணே, அவசரமாக ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க?
ஏன் ரொம்ப பிஸியா இருக்கியா? இவ்வளவு அவசரப்படுற? சரி, என்ன சாப்பிட்ற? Server server
sir. அண்ணே உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் ஆர்டர் பண்ணுறேன்.
யார் ஆர்டர் பண்ணாலும் அவர் கொண்டு வந்து தரத்தான் போறாரு. பணம் யார் கொடுக்குறாங்கிறதா முக்கியம்.
நீங்க மூணு காஃபி கொண்டு வாங்க.
சரிங்க.
அறிவு கெட்டவள, தம்பி கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறோம். ஒரு நல்ல ஸ்வீட் சொல்லாம காஃபி சொல்ற காஃபி.
உங்க பாக்கெட்ல இருக்க காசு காலி ஆயிடக்கூடாது பாருங்க, அதான் காஃபிலையும் சக்கரை இருக்கு, அது போதும். நீங்க விஷயத்த சொல்லுங்க.
தம்பி, சில பேர் பிறக்கிறப்பவே அதிர்ஷ்டத்தோட பிறக்கிறாங்க. பல பேர் என்ன மாதிரி ஆளுக வாழ்க்கை பூரா அதிர்ஷ்டத்தை தேடி அலையிறாங்க. உன்ன மாதிரி சில பேருக்கு தாண்டா அதிர்ஷ்டம் வீடு தேடி வந்து கதவை தட்டும்.
அதிர்ஷ்டமா எனக்கா?
அது ஒன்றும் இல்லை தம்பி, உங்க ஓனர் நம்ம.
ஏ கொஞ்சம் வாய் மூடி சும்மா இருக்கியா? நானே என் தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, கோருக்க கோருக்க. தம்பி, உன் ஒர்சா போனார் வீட்டுக்கு வந்திருந்தாருடா. அவரோட ஒரே பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்னு ஒத்த கால்ல நிக்கிறாரா தம்பி. அது மட்டும் இல்லடா தம்பி, அவர் பொண்ணையும் உனக்கு கட்டி வச்சு ஒர்சாப்பையும் உன் பேர்ல எழுதி வச்சு அவர் புள்ள மாதிரியே உன்னை பக்கத்துல வச்சுக்கிறேன்னு சொல்றாரா தம்பி.
நீங்கள் அவர்கிட்ட என்னென்ன சொன்னீங்க?
இதுல சொல்றதுக்கு என்னடா இருக்கு? எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் இல்ல ஜெயந்தி? அட வாய் திறந்து சொல்ல.
ஆமா தம்பி, உங்க அண்ணனுக்கு படுற கஷ்டமே போதும், அந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு போல தெரியுது. அத்தை ஏற்கனவே பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு மேல இதுல யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
தம்பி, நானும் அண்ணி கை நிறைய சம்பாதிக்கிறோம். இருந்தாலும் மாசம் மாசம் பட்ஜெட் இடிக்குது. இதெல்லாம் உனக்கே நல்லா தெரியும். டே தம்பி, அந்த ராமு பையன் மாமனார் போடுறத பிடிச்சிட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கான். இந்த ரவியோட வாழ்க்கை வரலாறு தான் உனக்கே தெரியுமே. நம்ம நாலு பேர்ல யாராவது ஒருத்தன் வாழ்க்கை நல்லா இருந்தா எங்க எல்லாருக்கும் சந்தோஷம், அம்மாவுக்கும் நிம்மதியா இருக்குண்டா. அந்த முதலாளி பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குடா. அவர் பொண்ணுக்காக எதையும் செய்ய தயாரா இருக்காரு.
யாருமே உனக்கு வேலை கொடுக்காதப்பா அவர் தாண்டா உன் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு தொழிலையும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்போ அவரோட பொண்ணையும் உனக்கு தர்றேங்கிறாரு. அவர் தாண்டா உன்னை வாழ வச்ச தெய்வம். டே தம்பி, நான் சொல்றது நீ கண்டிப்பாக கேட்டு தாண்டா ஆகணும். ஏன்னா நீயாவது நல்லா இருக்கணும் இல்லையா, அதனால தாண்டா சொல்கிறேன். நானும் உன்னை பல தடவை கடுமையாக பேசியிருக்கிறேன். அது எல்லாமே உன் நல்லதுக்கு தாண்டா. நீ நாலு இடங்களுக்கு வெளியே போய் நாலு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தாண்டா நான் அப்படியெல்லாம் பேசினேன். உன் முதலாளி உங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி பேசினார்னா உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்கன்னு சந்தோஷமாக சொல்லிடுறா தம்பி.
ஆமா தம்பி, உங்க முதலாளி பார்த்தா ரொம்ப தங்கமானவரா தெரியறாரு. இதை விட ஒரு நல்ல சம்மந்தம் நிச்சயமா நமக்கு கிடைக்காது. சரின்னு சொல்லுங்க.
அப்பா, உங்க சிஷ்யர் வராரு.
ம் ஓ
என்ன முதலாளி, பூஜையா?
ஆமாம் ரமேஷ், வா, உள்ள வா. வா ரமேஷ், உட்காரு.
இருக்கட்டும் முதலாளி, நான் நிற்கிறேன்.
அட உட்காருப்பா.
வேணாம் முதலாளி, உங்கள் முன்னாடி.
என்னப்பா நீ முதலாளியாவது தொழிலாளியாவது உட்காரு. அட உட்காருங்கிறேன், இவ்வளவு சங்கோஜப்படுற, உட்காரு.
உங்கள் கால் வலியெல்லாம் எப்படி இருக்கு முதலாளி?
அது பரவாயில்லப்பா.
ஏதோ ஃபோன் பண்ணி வர சொன்னீங்களா?
ஆமாம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்கள் அண்ணன் உங்ககிட்ட பேசிட்டாரா? என்னப்பா பேசாமல் இருக்க? நான் உங்கள் வீட்டில் பேசின போது எங்களுக்கு சம்மதம், தம்பிகிட்ட நானே பேசுகிறேன்னு உங்கள் அண்ணன் சொன்னாரே.
பேசினார்.
அப்போது விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கிய? மலர், ரெண்டு ஜூஸ் கொண்டாமா. ரமேஷ், என் பொண்ணை நீ பார்த்துருக்கியா?
இல்லை முதலாளி.
என்னப்பா நீ எத்தனை தடவை வீட்டுக்கு சாப்பாடு வாங்க வந்திருப்ப, பார்க்கலன்னு சொல்கிற?
இல்லை முதலாளி, சாப்பாடு கொடுக்கும்போது கூட கை தான் பார்த்துருக்கேன், பாட்டி கூட பார்த்ததில்ல.
நல்ல பிள்ளைப்பா நீ. பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத பேராண்மை உங்ககிட்ட இருக்கு. எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சதே இந்த நாகரிகம்தான். வாமா, அவருக்கு முதல்ல கூட.
ரமேஷ், ஜூஸ் எடுத்துக்கப்பா.
ஆ
என்ன யோசனை?
பாட்டி எங்க சார்?
பாட்டியாவது ஒன்றாவது. உங்ககிட்ட பாட்டி மாதிரி பேசினது இந்த பாட்டி தான்.
போங்கப்பா.
என்ன ரமேஷ், உனக்கு என் மகளை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு முதலாளி.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்போ கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்?
என் மனசில் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். இது எப்படி நடக்கும்னு தெரியாமையே அவங்க முகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். முதலாளி, மனசளவில் உங்கள் பொண்ணை என் மனைவியாக நினச்சி வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு வேலை கொடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை உங்கள் வீடு வரைக்கும் அனுப்பி வச்சிங்க. அதுக்கு நான் மனப்பூர்வமாக துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். இருந்தாலும் மனசுக்குள்ளே உங்கள் பொண்ணுக்கு இடம் கொடுத்துட்டேன். அவங்கள தவிர வேற எந்த பொண்ணுக்கும் என் மனசில் இடம் இல்லை.
ரமேஷ், இறைவனா பார்த்து நமக்குள்ள ஏற்படுத்தின சொந்தம் இது. அப்படிதான் நான் நினைக்கிறேன். எல்லார் மனசும் ஒத்து போய் மகிழ்ச்சியான கல்யாணமா இது இருக்கும்.
ஒரு விஷயம் முதலாளி, எனக்குன்னு இருக்கிற கற்பனை பற்றி மட்டும் நினைக்கிற ஆள் இல்லைன்னா என் கடமையை பற்றி நினைக்கிறவன். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போதைக்கு இந்த கல்யாணத்துக்கு என்னால் ஒத்துக்க முடியாது.
என்னப்பா என் மகளை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்?
பிடிச்சிருக்கு முதலாளி, இல்லைன்னு சொல்லலை. என் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்ட என் அண்ணனுங்க இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் என்னால் கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியாது முதலாளி. எங்கள் குடும்பத்தில் சொத்து பிரச்சனை ஒன்று இருக்குது. அதுக்கு முடிவு தெரிஞ்சு பணம் வந்தால் நான் சொந்த தொழில் தொடங்கிடுவேன்.
ரமேஷ், என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் ஒர்க் ஷாப்பே உனக்கு தானப்பா.
முதலாளி, என் மேலே நம்பிக்கை வச்சு ஷெட்டு பொறுப்பை ஒப்படைச்சிங்க. உங்கள் பொண்ணையே கொடுக்குற அளவுக்கு என் மேலே அன்பு காட்டுறீங்க. நீங்கள் தான் எனக்கு குரு, கடவுள் எல்லாமே. காலம் பூரா உங்கள் காலடியிலே கிடக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் உங்கள் ஆசையை நிறைவேற்றுற நிலைமையில இப்போ நான் இல்லை.
ஆ
என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்ச நாள் டைம் வேணும்.
ரமேஷ், உன் பேர்ல நான் வச்சிருக்கிற மதிப்பு இன்னும் அதிகமாயிருச்சுப்பா. உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். நீ சொல்ற மாதிரி உனக்கும் வயசு இருக்கு, என் மகளுக்கும் வயசு இருக்கு. ஆனா எனக்கு வயசாயிருச்சேப்பா. இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு எனக்கு தெரியல.
முதலாளி,
பட்ட மரம் மாதிரி என் மகன் நிற்கிறத பார்க்கும்போது ஓடிக்கிட்டு இருக்கிற இதயமே நின்னுடும் போல இருக்கேப்பா. என் மகளோட இந்த நிலைமையை பார்க்கும்போது நெஞ்சு துடிப்பு அதிகமாயிருதுப்பா. என் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என் கடமைன்னு நான் நினைக்கிற மாதிரி உன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது உன் கடமை நீ நினைக்கிற பாரு, அது நல்லதுப்பா, தப்பு இல்லை. உன்ன மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்கிறதுக்கு நானும் என் மகளும் காத்துக்கிட்டு இருக்கணும், காத்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமானாலும் காத்துக்கிட்டு இருப்போம்ப்பா. ரமேஷ், அதுக்காக ஒர்க் ஷாப்புக்கு வராமல் இருந்துடாத.
ஷெட்டுக்கு மட்டும் என்னால் வராமல் இருக்க முடியாது முதலாளி. நீங்கள் கழுத்தை பிடிச்சி என்னை வெளியே தள்ளினா கூட ஷெட்டை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். அதே மாதிரி உங்கள் பொண்ணு விஷயத்தில் நான் எடுத்த முடிவையும் என்னால் மாற்றிக்க முடியாது. வரேன் முதலாளி.
அரசனே புருஷனா இருந்தாலும் மகாராணிக்கு குதிரைக்கார மேல கண்ணுங்கிற மாதிரி என்ன கன்றா விடியுது? அவளை எதுக்கு தேடி பிடிச்சு இவர் கட்டிட்டு வரணும்?
இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். யார் எப்படி போனா நமக்கு என்ன? ஏதோ வேலைக்கு போனோமா, சம்பாதிச்சோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும், அவ்வளவுதான், விடுங்க.
அது எப்படி வேற ஒருத்தரா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு உன் இடத்துக்கு வேற ஒருத்தையும் அழைச்சின்னு வந்திருக்கார். அவ ஒழுங்கா இல்லைன்னா அதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்?
ஆ, அப்புறம் பார்த்துட்டு சும்மா இல்லாம வேற என்ன பண்ண சொல்றீங்க? நான் வேலைக்காரி, அவங்க முதலாளி. இதை தவிர எங்களுக்குள்ள வேற என்ன சம்பந்தம்?
அவ அவ பண்ற நல்லது கெட்டதுக்கு பதில் கிடைச்சே தீருங்கிறது சரியா போயிடுது பாத்தியா? ஆ? யாருக்கும் கிடைக்காத பொக்கிஷம் நீ. உன்னை விட்டுட்டு இந்த தரித்திரத்தை தேடி கட்டிண்டு வந்தா இருப்பாரு, அதுக்கு பலன் தான் இது.
மணி, அந்த வீட்ல எனக்கு என்ன இருக்கு? என் குழந்தை. அதுக்காக தானே நான் அங்க போயிட்டு வந்துட்டு இருக்கேன். மத்தபடி அங்க என்ன நடந்தா எனக்கு என்ன? அவர் செஞ்ச தப்புக்கு அவர் தண்டனை அனுபவிக்கிறாரு. கவிதா என்ன களங்கப்படுத்தணும்னு நினைச்சா இப்ப பாத்தீங்களா, அந்த வீடே களங்கப்பட்டு போயிருக்கு. ஒரு உண்மையை சொல்லணும்னா அந்த வீட்ல என்ன ஒரு மனுஷியா மதிச்சதே ரஜினியும் அவங்க அம்மாவும் தான். அவங்கள எதுக்கு நான் பகிச்சுக்கணும்? இப்போ ரஜினிக்கோ கவிதாக்கோ ஆகாது. அதை நான் சரியா யூஸ் பண்ணிக்கணும். அதை மட்டும் தான் இப்ப பண்ணுவேன்.
காஞ்சனா, இப்பதாண்டி எனக்கு ஒரு விஷயம் புரியறது. அவர் ரஜினியை கல்யாணம் பண்ண ஆத்து கழிச்சுன்னு வந்தப்போ மாயம்மா சொன்னது பொய்ன்னு நீ சந்தேகப்பட்டு பேசினியே, அது நோக்கு ஞாபகம் இருக்கா?
ம்,
அவருக்கு இந்த ஜென்மத்துல வேற பொண்டாட்டி கிடையாதுன்னு என்னண்ட சொன்னதாவது நோக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
அவருக்கு என் மகளை தவிர இன்னொரு மனைவி கிடையாது.
அவங்க சொன்னது நூத்துக்கு நூறு சத்தியம்டி. அது வெறும் வாக்கு இல்ல, வேத வாக்கு. அவங்க சொன்னது வெறும் வார்த்தை இல்லடி, மந்திரம்.